அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபது. இப்போ இங்கே காலையில் பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை அடிவாரத்தின் இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு காட்டுப்பகுதியில் உள்ளோம். ஏலகிரி மலை பகுதியில் இரண்டு பிரிவுகளாக உள்ளது. ஒன்று பார்த்தீங்கன்னா அதாவது ஜோலார்பேட்டை பகுதிக்கு சென்று அந்த வழியிலே பஸ் வழியிலே வரலாம். இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா காட்டு பயணம், அதாவது ட்ரெக்கிங் சொல்லுவாங்க. ட்ரெக்கிங் என்பது ஒரு அட்வென்ச்சரஸான ட்ரிப்பு. மாணவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து, என்எஸ்எஸ் மாணவர்கள், என்சிசி மாணவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரிக்கு போகலாம். நாங்கள் ஏலகிரி மலை அடிவாரத்தில் இருக்கோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நன்மைகள் எங்களுக்கு இருக்குது. Pollution free, hundred percentage pollution free. எங்கள் காட்டுப்பகுதி, அதாவது எங்கள் காட்டுப்பகுதிக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்கிறதுனால எந்த ஒரு பொல்யூஷனும் கிடையாது. இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள்ல இருந்து வர பொல்யூஷன் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டருக்கு ஒத்தையடி பாதை தான். ஒத்தையடி பாதைனா நீங்கள் சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ஒரே அடி தான் இருக்கும். அது மாதிரியான பாதைகள் இருக்குது. மேலும் இங்கே இயற்கையான பொருட்கள் பல்வேறு வகையான பொருட்கள் கிடைக்கிறது. தேன் கிடைக்குது, காளான் கிடைக்குது, அப்புறம் காட்டு கிழங்குகள் நிறையா இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் உட்கொண்டு நல்லா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான சத்து கிடைக்கும். இங்கே வாழ்ந்த மக்கள் அனைவருமே சுமார் நூறு வயது வரையும் க வாழ்ந்திருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பம்படிக்கிற தாத்தா ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்பது வயசு. அதுக்கப்புறம் வந்து நாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்து. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வயது உடைய வரைக்கும் வாழ்ந்தார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ரெண்டு வயசு வரையும் வாழ்ந்தார். அதுக்கு என்ன காரணம்னா இங்கே காட்டு பகுதியில் கிடைக்கின்ற இயற்கையான உணவுப் பொருட்களை உட்கொண்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க அந்த காலத்தில். ஸோ இந்த காலத்தில் இப்போ என்னோட இந்த வீடியோட மெயின் நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுராக இருக்க பொருட்களை உட்கொள்ளணும், கெமிக்கல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது. மேலும் ஜங்க் ஐட்டம்ஸ், பாட்டிலில் பார்சல் பண்ண கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஸோ இயற்கையான பொருளை உட்கொண்டு நல்லா நீடோடி ஆயில் என்ன சொல்கிறது அதிக வயசுடைய அதிக வயதாகி வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன். அதனால் உங்களுக்கு தேவையான இயற்கையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராமப்புறத்தில் இருக்குது. அதனால் சிட்டியில் இருக்கிற பெரு மக்கள் அனைவரும் கிராமத்தை நோக்கி பயணம் செய்து அங்கிருக்கும் உணவுப் பொருட்களை வாங்கி செய்து உணவு வாங்கி சென்று உணவுகளை செய்து சாப்பிட்டால் நல்ல முறையில் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கிராமப்புறத்தில் வசிக்கும் விவசாய பெருமக்களும் பயன்பெறுவார்கள். அதாவது இடைத்தரகர்கள் என்று சொல்வார்கள். கிராமத்திலிருந்து உதாரணமாக ஒரு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க ஒரு வியாபாரி. அவங்க இடைத்தரகர் மூலியமாக விற்கிறதுனால கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கடையில் சிட்டியில் இருக்கிறீங்கன்னா உங்களோட கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் முப்பத்தஞ்சு ரூபா ஒரு தேங்காய் வருது. இடைப்பட்ட அந்த இடைத்தரகர் மூலியமா அந்த ரேட் வந்து அதிகரிக்குது. அதனால யாராச்சும் எந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே நீங்கள் எந்த ஒரு சிரமமும் படாமல், அதாவது சிட்டியில் சாரி டவுனில் இருந்தாலும் சரி சிட்டியில் இருந்தாலும் சரி அருகில் இருக்கிற கிராமத்துக்கு சென்று அதை வாங்கினா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிங்க நேரடியாக பயன்பெறுவாங்க அப்படின்றது ஒரு ஒரு சிறப்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். மேலும் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் பால் உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்குறாங்க, அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சுமார் பதினேழு ரூபாய் தான். நீங்களே நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். மாட்டுக்கு போதுமான உரங்கள், பில்லு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீவனங்கள் எல்லாம் வாங்கி போட்டு ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பால் தொழிலாளர்களை மிகவும் வருத்தமடைய செய்யக்கூடிய விஷயம். சுமார் ஒரு லிட்டர் வாட்டர் விலையே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் விற்கிறாங்க. அதை விட கம்மியாக விற்கிறதுனால இந்த மாட்டு மாட்டு வளர்க்கின்ற விவசாய பெருமக்கள் மிகவும் பாதிப்படுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்கிற அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா பால் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போது வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.